வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் மிக்ஸ் மாவு வச்சு நம்ம எப்படி ஒரு சூப்பரான குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் ஒன்று வாங்கிக்கலாங்க. குலோப் ஜாமுன் மிக்ஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த மாவு பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கை வச்சு நல்லா அந்த மாதிரி ஒரு கெட்டித்தன்மையெல்லாம் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரே அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி களி களியாயிருங்க. அதனால வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி ரொம்ப டைட்டாக அமுத்தி பிணைஞ்சிடக்கூடாதுங்க. சும்மா லைட்டாக சும்மா அந்த மாவை வந்து நல்ல லைட்டாக பிணையணுங்க. பிணைஞ்சு பார்த்தாலே வந்து மாதிரி தெரியுங்க. நல்லா ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இதை ஒரு தட் மூடி போட்டு அதை அப்படியே ஒரு ரெஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சர்க்கரை பாவு ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்துட்டு அறநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஐநூறு கிராம் எடுத்தாலும் போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எந்த அளவு சர்க்கரை எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக சர்க்கரை சேர்க்காதீங்க. மேக்ஸ் இந்த அளவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே இருக்குங்க. சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியை வந்து இந்த சர்க்கரையும் கரைஞ்சி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காயை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அந்த அஞ்சு ஏலக்காயை தட்டி வச்சிருக்க ஏலக்காயை அது கூட சேட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு உங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் இந்த மாதிரி ஒற்றை கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதுங்க. இதுக்கு கம்பி பதம் வரணும்னா தேவையில்லைங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை ஒரு ஓரமாக இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவு வந்து உருண்டை பிடிக்கலாங்க. இது எண்ணெய் ஆயில் நெய் இல்லாட்டி எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டையாக பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி பிடிக்க போகிறோம்னு பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம ரொம்ப இது மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ரொம்ப டைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணக்கூடாதுங்க. அப்போ மாவு பார்த்து குலோப்ஜாம் பார்த்தீங்கன்னா கிராக் விட்டுருங்க, வெடிப்பு வெடிப்பாக வருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி கண்டி சாஃப்டாக அப்படி லைட்டாக உருட்டிக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி காமிச்சிருக்கிற மாதிரி எல்லா உருண்டையும் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து இதை எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோங்க. இது ஒரு பாத்திரத்தில் ஒரு ரொம்ப பெரிய பாத்திரம் வேணாங்க, ஓரளவுக்கு சின்ன பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதிகமான எண்ணெய் ஊற்ற தேவையில்லைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பொரிக்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா அப்புறம் அந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேங்க. உங்களை பார்த்தாலே தெரியுங்க. ஃபயர் தீ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஸ்டேஜில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோலையும் வைக்காதீங்க, ஹைலையும் வைக்காதீங்க. அந்த நம்ம பால்ஸ் எல்லாம் போட்டோம் இல்லைங்க, அது பார்த்தீங்கன்னா அதுவே குக் ஆகி ரைஸ் ஆகுங்க. மேலே எண்ணெய்க்கு மேலே வந்து அப்படியே மிதக்குங்க. அது பார்த்தாலே தெரியும், சின்ன சின்னதாக போட்டோங்க, அது நல்லா ஃப்ரை ஆகி இந்த மாதிரி கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு கோல்டன் கலர் ஆயிருங்க. உங்களுக்கு வந்து அந்த பால் வந்து ரைஸ் ஆகாதுங்க. நீங்கள் எந்த கண்டிஷனில் போட்டிங்களோ அதே மாதிரியே இருக்குங்க. அதனால் சர்க்கரை பாவில் ஊறும்போது உங்களுக்கு ரொம்ப கல் மாதிரியே இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு ஊறாதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சுட்டு ஃபஸ்ட் அப்புறம் லோ பண்ணி மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டார்க் கோல்டு கலர் வந்த உடனே எடுத்துக்கோங்க. இது நம்ம ஆறும்போது பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து கலர் டார்க் ஆயிருங்க. இந்த மாதிரி எல்லா பால்ஸையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த சர்க்கரை பாவு இருக்குல்லங்க, பழையபடி அந்த சர்க்கரை பாவில் நம்ம இந்த பால்ஸ் எல்லாமே ஆட் பண்ணுறாங்க. நம்ம எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டதுக்கப்புறம் இதில் நீங்கள் சர்க்கரை சுகர் சிரப்பில் ஆட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் எடுத்து சூடோட நீங்கள் போட்டாலுமே அது வந்து கரெக்டாக அப்சர்வ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு மாதிரி களி களியாக இருக்குங்க. அதனால் வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி போடுங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். இது வந்து ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் கொடுத்துருங்க. ரெஸ்ட் கொடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலோப்ஜாம் தயாராகிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். Okay friends, thank you friends.